பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் புதிய மேனேஜரா ஒருத்தர் பொறுப்பேற்றிருக்காங்க. மேனேஜர் பொறுப்பேற்றவொடனே ஒரு முடிவு கூட எடுக்க விடாம அங்க திரும்பவும் சலசலப்பு பிரச்சனைகள்லாம் உடைக்குது. பிக் பாஸ் வேற மேனேஜர் உங்ககிட்ட தான் முடிவு எடுக்க சொன்ன, நீ என்ன பண்றன்ற மாதிரி பிக் பாஸ் பேச பல முடிவுகள்லாம் எடுத்து முடிஞ்சிருக்காங்க. அதுல நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்க அனைவருமே மறக்காம லைக் பண்ணிருங்க கைஸ். நானும் எல்லா வீடியோவிலும் லைக் கேட்டுட்டே இருக்கேன். லைக்கை போட்டுட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஓட்டிங் ப்ராசஸ் வந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா யார் யாருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா சபரிக்கு தான் மெஜாரிட்டி ஆஃப் the voting விழுந்திருந்தது. சபரி அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஸ்டாச்சு மேன் அப்படின்ற ரோலை அழகா பயன்படுத்தியிருந்தார். ஒரு மேனேஜரோட பதவியை ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய காம்னஸ் தேவை. அந்த காம்னஸின் மறு உருவமே சபரி தானே. எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுவார்ல, அவர் ஆக்கிடலான்ற மாதிரி மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டிங்ல சபரி தேர்ந்தெடுக்கப்பட்டார். எப்படி சபரி தேர்ந்தெடுக்கப்பட்டார்? சபரி the new manager அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே சபரியோட பொசிஷன் காலி ஆயிடுச்சுல, அந்த ஸ்டாச்சு மேன் பொசிஷன். அந்த பொசிஷனுக்கு யாராவது ஒருத்தரை தேர்ந்தெடுங்க அப்படின்ற ஒரு ரோல் வருது. இதுல யார் யாரெல்லாம் விருப்பப்படுறீங்க கை தூக்குங்கன்ற மாதிரி சபரி கை தூக்க சொல்றாரு. எல்லா வீடுமே கை தூக்குது, ஒட்டுமொத்த வீடுமே கை தூக்குது. நான் ரெடி, நான் ரெடி. ஏன்னா அது ஸ்கோப்பு. என்னதான் பேச முடியாம இருந்தாலும் ரெண்டு நாள் சபரிக்கான ஸ்கோப்பை பயங்கரமா ஏறிடுச்சு, செம பெனிஃபிட். அதை எல்லாருக்கும் தேவைப்படும். நீங்க கத்தி சண்டை போட்டு இது பண்றதுக்கு அங்க சைலண்டா நின்னாவே நமக்கு ஸ்கோப் கிடைக்குதுன்ற மாதிரி எல்லாம் யோசிப்பாங்க. ஒரு பாயிண்ட்ல இப்படி டிஸ்கஸ் பண்றப்ப திரும்ப பிக் பாஸ் வந்து தன்னிச்சையா முடிவு எடுக்க சொன்ன மேனேஜர் நீங்க தானே, எதுக்கு இன்னும் இதெல்லாம் கேட்டிருக்கீங்க, உங்க முடிவை எடுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் வந்துட்டார். வந்த உடனே திருப்ப என்ன ஆச்சு அப்படின்றது பாத்தீங்கன்னா திவாகர் தான் அந்த ஸ்டாச்சு மேன் அப்படின்றத சொல்றாரு. எப்படி திவாகர் தான் ஸ்டாச்சு மேன் அப்படின்னும் போது திவாகருக்கு விருப்பம் இல்லை, என்னாலாம் பண்ண முடியாதுங்க, எனக்கெல்லாம் ஒரு விருப்பமே இல்லை, நான்லாம் ஒத்துக்க மாட்டேன்ற மாதிரி திவாகர் அங்க ஆர்கியூமெண்ட் பண்றாரு. திவாகர் ஆர்கியூமெண்ட் அங்க ஒரு பக்கம் நடக்குது, திவாகர் ஒத்துக்க மாட்டேன்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணிருக்காரு. அடுத்து என்ன பண்றாங்க, கிச்சன் டீமுக்கு திரும்பவும் வந்து அந்த குக்கிங் லீடரா வந்து இவங்க ரிட்டர்ன் ஆகுறாங்க. யாரு இவங்க? ஐயோ சாண்ட்ரா. சாண்ட்ரா ரிட்டர்ன் ஆகுறன்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே அங்க வியானா ரியாக்ட் பண்றாங்க. என்னெல்லாம் ஒத்துக்க முடியாது, அவங்க கூடலாம் நான் போய் வேலை பார்க்க மாட்டேன், நான் எதுக்கு வேலை பார்க்கணும், நேற்று அவங்க அவ்வளோ விஷயங்கள் என்னை பத்தி பேசுனாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, நான்லாம் பேச மாட்டேன், அதுக்குன்னா பதில் இதை ஒத்துக்க மாட்டேன்ற மாதிரி வியானா சொல்றாங்க. சபரி பேசி கன்சோல் பண்ண ட்ரை பண்றாரு. வியானா நான் ஒத்துக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரி சொல்றாங்க. இங்க ஒரு பக்கம் நடக்குது. உடனே என்ன பண்றாங்க, ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, இவரு யாரு சாண்ட்ரா ரிட்டர்ன்ஸ். சாண்ட்ரா கிட்ட போய் கேட்கும்போது சாண்ட்ரா இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண, நான் வரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பட் நீங்க கெஸ்ட்டுங்க கிட்ட போய் பேசினதுக்கு நீங்க வந்து சாரி கேட்கணும். கெஸ்ட்டுங்க கிட்ட சில விஷயங்கள் நீங்க பண்ணாங்களே சாண்ட்ரா அந்த ஸ்னீசிங்ல, நீங்க போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா நீங்க இந்த பொசிஷன்ல சாண்ட்ராவை வந்து அந்த பொசிஷன்ல கன்சிடர் பண்ணுங்க, அந்த குக்கிங் கிட்ட கன்சிடர் பண்ணுங்க. அப்படி அவங்க போய் கேட்டு கெஸ்ட் ஒத்துக்கலைன்னா வேண்டாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி இங்க ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டாரு சபரி. இன்னொரு பக்கம் திவாகர் என்ன சொல்றாரு, வியானாக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லு, வியானா சொல்றதை செஞ்சேன்னா நான் வரேன், இல்லைன்னா பண்ண முடியாதுன்ற மாதிரி திவாகரும் அந்த இடத்துல ஸ்டிக் ஆன் ஆயிட்டார்.
இதுக்கு நடுவில் வியானா கோச்சுன்னு போவ, வியானா பின்னாடி வந்து சுபிக்ஷா போயிட்டு வியானா எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகுறாங்க. அதுக்கு பின்னாடியே வந்து சுபிக்ஷா போய் அவங்கள கன்சோல் பண்ண ட்ரை பண்றாங்க. இதுல நடுவுல எஃப்ஜே வேற ஒருத்தன் என்ன பண்ணிட்டானா, அவன் ஏன் அது வியானா அழுவுறா, இவன் ஏன் பின்னாடி போறா, எல்லாரும் தனித்தனியா தானே போய் அழுதாங்க, இவன் எதுக்கு போகணுன்ற மாதிரி இவன் ஒரு பக்கம் கோச்சின்னு வாக் அவுட் பண்ணிட்டு போறான். என்னடா நடக்குது இங்க, ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில பிரிஞ்சு எல்லாம் கிளம்பிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. உடனே பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சனையே வேண்டாம், இந்த திவ்யாவையும் சாண்ட்ராவையும் இன்னொருத்தர் யாராவது போட்டு விட்டுரு, அந்த டீம்ல வேற ஒருத்தர் போட்டுரு, கனி துஷாரோ சம்திங் இந்த மூணு பேர் மாத்தி போட்டு விட்டுறலாம், பிரச்சனையே கிடையாது, கிச்சன் டீம்ல ஆட்களையும் மாத்தி விட்டுறலாம், இவங்க அவங்க வந்தா பிரச்சனை தானே, எதுக்கு மாத்தி விட்டுறலான்ற மாதிரி சொல்லும் போது இரு நான் பண்றேன் நான் பண்றேன் நான் பண்றேன்ற மாதிரி சபரி பண்ணிட்டு இருக்கான், பேசிட்டு இருக்காப்புல. அப்புறம் திவ்யா போட்டா எனக்கு பிடிக்காதுன்ற மாதிரி இவர் வாக் அவுட் பண்ணிட்டார் அமித். திவ்யா அவ்வளவு பேச்சு பேசிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு எப்படி அது திவ்யா வந்து திரும்ப அந்த பொசிஷன்ல வைக்கிறீங்க, it is not acceptable, என்னால பண்ண முடியாதுன்ற மாதிரி, இந்த வேலையும் வேணாம் ஒரு மண்ணாங்கட்டியும் வேணான்ற மாதிரி ஒரு பக்கம் எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டார். யாரு? அமித். பாத்ரூம்ல போய் கண்களையும் அழுந்துட்டு இந்த டாஸ்க்கை விட்டு நான் வெளியேறேன்ற மாதிரி ட்ரெஸ் யூனிஃபார்ம் எல்லாத்தையும் கைடி போட்டு அவர் வெளியேற்றார். ட்ரெஸ் யூனிஃபார்ம் எல்லாத்தையும் கைட்டி போட்டு அமித் வெளியேற்றம். இதுக்கு முன்னாடி இந்த பிரஜனோட ஆட்டிடியூட பத்தி சொல்லணும். Is not behaving ப்ராப்பர்லிங்க. அந்த ஆளு இந்த ஆளு அவ இவ அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், நேற்று வியானாக்கு எதிராக அவர் பேசினதா இருக்கட்டும், இன்னைக்கு வினோத்துக்கு எதிராக வந்து எந்த ஊரு எந்த ஏரியா இந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு வார்த்தை விட்டுருக்காரு. ஸோ தேவையில்லாம அன்வான்ட் வார்த்தைகள் அன்வான்ட் பேச்சுக்கள்லாம் இருக்கு. இது விஜேஎஸ் வந்து இந்த வீக்கெண்ட் கேட்பாரா? ஸோ பேசுறத டிக்னிஃபைடா பேசுங்க. ஒருத்தர் அட்ரஸ் பண்ணும்போது அது எப்படி அட்ரஸ் பண்ணணுன்றது இருக்கு. அதை விட்டுட்டு உங்க வாயில வருதுன்றதுக்காக எல்லா வார்த்தைகளும் பயன்படுத்தி அட்ரஸ் பண்ணுவது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அதை வந்து பண்ணக்கூடாது. இதை வந்து கேட்கணும் கண்டிப்பா. அதுல அந்த ஒரு ஃபோர்ஸ்ல நிறைய ஐ மீன் என்னன்னா மாத்தி மாத்தி நிறைய பேச்சுவார்த்தை நடக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ அதுல பிரஜனோட ஆட்டிடியூடும் ஹைலி கண்டென்டபிள். இதுல குறிப்பா நிறைய ஆட்டிடியூடா பேசுறது, துடுக்கா இருக்கிறது, நான் தான் ஒரு ரவுடின்ற மாதிரி கெட்டப் போட்டுறது, இது வந்து அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாது. It is very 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 wrong அப்படின்றது தான். ஓகே, இது ஒரு பக்கம் அவர் பண்ணிருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த இதை கண்ட்ரோல் பண்ணுன்ற மாதிரி சபரி எல்லாரையும் மீட்டிங் கூப்பிட்டு ஆல்ரெடி அவங்க வெயிட் பண்ணிருக்காங்க, சீக்கிரம் வாங்க இதை பேசி முடிப்போன்ற மாதிரி ஒரு பக்கம் இதை பேசி முடிச்சு இவங்க சாண்ட்ரா ரிட்டர்ன் ஆகுறாங்க. இவங்கெல்லாம் அதை கன்க்ளூஷன் எடுத்துன்னு வந்து இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றான் சபரி. ஆனா பிரபு சபரி வந்தவொடனே இந்த பிரச்சனை சால்வ் ஆகல, அதுவும் வெடி வெடியா பெருசு பெருசா ஆயிட்டே தான் போறதே சின்னதாகல. எல்லாரும் எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிடாச்சு, எல்லாரும் வாக் அவுட் பண்ணியாச்சு இந்த மாதிரி. ஆனா இதுல சாண்ட்ராக்கு போட்ட திட்டம் பக்காவா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஒன்னு இவங்க அவுட்டு, யாரு ரிசைன் ஆயிடுச்சு, சபரி ரோல் ஸ்வாப் ஆயிடுச்சு. இப்ப திரும்பவும் அவங்க உள்ள போறாங்க. அங்க உள்ள போயிட்டு அவங்க கிச்சன்ல அக்செப்ட் பண்ணலன்னா இன்னொரு டீமுக்கு ஸ்வாப் ஆயிருவாங்க. எல்லா ரீதியிலும் அவங்களுக்கு பர்ஃபெக்டா போய் முடிஞ்சிருக்கு. பட் அதுல ஃப்ரீ பாஸ் கிடைக்குமா இல்லையான்றதான் கேள்விக்குறியா இருக்கு.
ஓகே, இன்னொரு பக்கம் சபரி என்ன சொல்றாங்கன்னா, டீமை பிரிக்கும் போது ஒரு மாசா பிரிச்சிட்டான், நாலு பேரும் வந்து வேற வேற மாதிரி போட்டு விட்டுருவோம், அதுல வந்து ஒன்னா போட்டா பிரச்சனை வருது. ஸோ இதுல பார்த்தா இவங்க ரியாக்ட் பண்றாங்க, இவங்க சைலண்ட் ஆனா இவங்க ரியாக்ட் பண்றாங்க, இவங்க சைலண்ட் ஆனா இவங்க ரியாக்ட் பண்றாங்க, நாலு வைல்டு கார்டு ஏதோ ஒண்ணு பண்ணுது, ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்ற மாதிரி அசியூம் பண்றாங்க. இவங்க வாலண்டியரா தான் பண்றாங்க, ஏன் பண்றாங்க எதுக்கு பண்றாங்கன்னு தெரியல, இது வாலண்டியரா இருக்குன்றது மட்டும் என்னால தெரியுதுன்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. சபரி வந்து கெஸ் பண்றான், இது காரணம் இதுவா தான் இருக்கும் இதுவா தான் இருக்கணும். பட் எந்த ஒரு ஹவுஸ்மேட்ஸுக்கும் இவ்வளவு பிரச்சனை நடக்குது, இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, அது எல்லாமே வந்து சீக்ரெட் டாஸ்கா இருக்குமோ அப்படின்ற ஒரு என்ன டவுட்டு கூட வரல, ஒரு சீல் சுழி ஐ மீன் சிறு துளி கூட டவுட் வராம இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த சீசன் கண்டஸ்டன்ஸா இருந்திருக்காங்கன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய பெருமையை கொடுக்கலாம். இது உடனே என்ன பண்ணாங்க, இந்த மீட்டிங்லாம் கழிச்சிட்டு ஒரு டீம் மீட்டிங் பார்வதி இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு வெளியே வந்தோடனே சுபிக்ஷா சொல்றாங்க, அவரு வந்து கெஸ்ட் எல்லாம் அழுகுறாரு, தீபக் அண்ணெல்லாம் அழுகுறாரு, இவங்க பண்ணதெல்லாம் சரியா, அது ரொம்ப தப்பா போகும்ல, மக்கள்லாம் எப்படி பார்ப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இங்க ஒரு விஷயத்த கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இல்ல தீபக் அண்ணன் எனக்கு வெளில இருந்தே தெரியும், அவருக்கு அவர் ரோலை பண்றாருன்றதா நான் பாக்குறேன், இதை நினைச்சுலாம் நீ ஃபீல் பண்ணாத சுபிக்ஷான்ற மாதிரி சபரி சுபிக்ஷா கிட்ட அட்வைஸ் பண்ணிருக்கான். இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு பசிக்குது சாப்பாடு கிடைக்குமான்ற மாதிரி அமித், ஏன்னா காலையில இருந்து சாப்பிடல, எனக்கு சாப்பாடு கிடைக்குமான்ற மாதிரி அமித் போய் பேச, அமித்துக்கு வந்து இருங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலான்ற மாதிரி சபரி அமித் கிட்ட அட்வைஸ் சொல்லும்போது பார்வதி சைட்ல ஒரு ரியாக்ஷன் வேற, பார்வதி ரியாக்ஷன் பண்ணிட்டு ஒரு பக்கம் போறாங்க. இன்னைக்கு பார்வதி விசஸ் கெமி நல்லா போயிட்டு இருந்தது மக்களே. ஏன்னா ஒரு பக்கம் ஒரு இடத்துல மாத்தி பேசியிருப்பாங்க பார்வதி, அதை புடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் வந்து சாண்ட்ரா தான் அந்த வார்த்தையை விட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, அது என்ன பண்ணிருப்பாங்க, சாண்ட்ரா தான் சொன்னாங்கன்ற மாதிரி கெமி கிட்ட சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து மாத்தி சொல்லியிருப்பாங்க, நான் தான் சொன்னேன்ட்டு. அப்ப எதுக்கு மாத்தி மாத்தி பேசுறீங்கன்ற மாதிரி கெமி ஏறி ஏறுன்னு பார்வதி ஏறி ஒரு விஷயத்த பண்ணிருந்தாங்க. ஆக மொத்தத்துல இன்னைக்கு நைட்ல இருந்து எனக்கு தூங்குறதுக்கும் டைம் இல்லை, சாப்பிட்றதுக்கும் டைம் இல்லை, அந்த மாதிரி ஒரு லைவ்ல என்னை வச்சு செஞ்சுட்டு நம்மளை வச்சு செஞ்சுட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருந்ததுன்னு சொல்லணும். இதை முடிச்சுட்டு நான் போய் சாப்பிட்டு வர மக்களே. Bye guys.